Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, 4ஆம் இடத்துல 3ஆம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாசம் 2ஆம் தேதி தேய்பிர மூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா மூர்த்தமே வளர்புறை மூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு சூப்பரான ஒரு மூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை மூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை மூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது. ஜூன் மாசம் 10ஆம் தேதி, இதுவும் வளர்பிறை மூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள மூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப மூர்த்தமாக வருது. சுப மூர்த்தம் வருது. அதாவது வைகாசி மாசம் 30ஆம் தேதி தான் கடைசி மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த 12 ஜூன் மாசம் 12ஆம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி ஒரு மூர்த்தம், ஒரு சுப மூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் 2ஆம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி ஜூன் மாசம் 17ஆம் தேதி இதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தம் தான். ஆனி மாசம் 3ஆம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 2 6 மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா நல்ல சிந்தனை பயங்கரமா இருக்கும் தனுசு ராசி. ஏன்னா அறிவுக்கு உள்ள ராசி தனுசு ராசியை சொல்றாங்க.
ஏன் அறிவுக்கு உகந்த ராசி தனுசு ராசி? ஏன்னா இங்க குரு தான் அதிபதியா வர்றார். அப்ப குடும்பத்தை எடுத்து பொறுமையாக வழி நடத்தக்கூடிய நபர்கள் தனுசு ராசியை சொல்றாங்க. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்படி இருப்பாங்க? எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கணும். நிறைய பேர் இருப்பாங்க தனுசு ராசியில பிறந்த பூர்வீகத்தை விட்டு இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, நிறைய பயணத்தை மேற்கொள்றது தனுசு ராசியா இருப்பாங்க. குடும்ப தலைவரா இவங்கதான் இருப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திக்கிற குணம் தனுசு ராசிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான பலனை கொடுக்க போற, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. அந்த திசை புத்திக்குள்ள கிரகம் நல்லா யோகத்துல இருக்குதா, யோகம் இல்லாத இடத்துல இருக்கான்னு பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு இந்த பலனை வச்சீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம், ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப பாருங்க, நீங்க பிறந்த நேரம் தான் உங்களுக்கு விதியை தீர்மானம் பண்ணுது. நீங்க பிறக்கும் போது 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்குது. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதை மாத்தவே முடியாது. யாருக்கு பலவீனமான கிரகம் தசாபுத்தி நடந்தோ அப்ப கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். இதுதான் விதி. பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். அதை தான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவிலை கொடுத்தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கோயிலை கொடுத்தாங்க. இந்த கோயிலுக்கு வழிபாடு பண்ணுங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இது எல்லாமே நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுப்போம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? இப்ப உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். அதாவது கும்ப ராசியில. 4ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில.
ஐந்தாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது மேஷ ராசியில. ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், குரு பகவான், சூரியன், சுக்கிரன், குரு எல்லாமே ஒரு 3 கிரகம் ஆறாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சிறு தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த 3 கிரகம் பெயர்ச்சி ஆகும். சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் பாவத்திலிருந்து உங்க ராசியை பார்ப்பார். புதன் பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்ப்பார். சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் பெயர்ச்சியாகி நேரா ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை எல்லா கிரகமும் பார்வையிடும். சூரிய பகவான் பார்ப்பாரு, சுக்கிர பகவான் பார்ப்பாரு, புதன் பகவான் பார்ப்பாரு. இந்த 3 கிரகங்கள் உங்களுடைய அமைப்பை பார்க்குது. அடுத்து பாருங்க, தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் பாவத்துல போய் நிக்கிறார். இங்கே ஆறாம் பாவகத்துல போய் இருக்கிறார் குரு. எல்லாருமே தனுசு ராசி சொல்லுவாங்க, ஆறாம் இடத்துல குரு போயிட்டாரு, எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. எதுல கவனமா இருக்கணும்? நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கணவன் மனைவி சம்பந்தத்துல எல்லாம் கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லாதவங்க மட்டும் தான் அதுல கவனமா இருக்கணும். எல்லாத்துக்குமே அந்த பாதிப்பு இருக்காது. ஏன்னா ஆறுல போகிற குரு வந்து போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, இப்ப சூரியோட கால்களை போனாரு, இப்ப இதுக்கப்புறம் போகக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய கால்களை போறாரு, ரோஹிணி நட்சத்திரத்துல போறாரு. இப்ப ஆசை கற்பனைக்குள்ள அதிபதி சாரத்துல போறாரு, எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. ஏதோ உங்க வாழ்க்கையை மாத்த போறேன்னு சொல்றாரு குரு. என்ன சொல்றாரு? நான் உங்க வாழ்க்கையை ஏதாச்சும் நான் மாத்தி அமைக்க போறேன், எட்டுனா இடமாற்றம் மாற்றத்தை ஏதாச்சும் நான் கொடுக்க போறேன்னு சொல்லி இந்த குரு பகவான் உங்களை அங்கீகாரமா சொல்றாரு. அப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாசங்கிறது நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதத்தை கொண்டு போகுது. ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அதுதான் திடீர் விபரீத ராஜயோகங்கிறது. எட்டுக்குருடைய சாரத்துல இந்த குரு பகவான் போறார். ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப இது மிகப்பெரிய விபரீத ராஜயோகமா மாறுது.
போயிட்டு வரும்போது தான் பார்க்கணும்.
ஏன்னா நிறைய பேருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரையும் பாருங்க, எல்லாமே குடும்ப ரீதியாக நிறைய குடும்பத்துக்காக உழைச்சிங்க. ஒரு வருஷமா
எங்கே இருக்கீங்க?
குடும்பத்துக்காக நிறைய உழைச்சிங்க, குடும்பத்துக்காக எல்லாமே வாழ்ந்தீங்க, குடும்ப ஃபேமிலிக்காக எல்லாமே பார்த்தீங்க.
இல்லை இல்லை, கேட்கல, ஒரே சவுண்டாக இருக்கு.
தொழிலு, வேலை, உத்தியோகம் இதுல எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனையை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரர் தான். நிரந்தரமா வேலை கிடைக்காம அலைஞ்சவங்க பல பேர். இப்போ கொஞ்சம் மே மாசத்துல தான் கொஞ்சம் வேலை உத்தியோகம் வந்திருக்கணும்.
ஆ.
ஏன்னா வேலை உத்தியோகம் இல்லாம நிறைய தடைகளை பார்த்து, நிறைய பிரச்சனையை பார்த்து, நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்க. தொழில ஒரு மந்தமான தன்மைகள், தொழில பிரச்சனைகள், மாமனார் மாமியார் உள்ள பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகள் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே தனுசு ராசிக்கு இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் பலதெல்லாம் கண்டிப்பா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இல்லை இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. ஒரு இடமாற்றம், நிறைய அலைச்சல்கள், நிறைய ஒரு தடைகள், தாமதங்கள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காக தான். இனிமே என்ன பலனை பார்க்க போறாங்க? நல்ல பலனா கெட்ட பலனான்னு பாத்தீங்கன்னா இனிமே நல்ல பலனா உங்களுக்கு வரணும். தான் சொல்லிட்டல, விபரீத ராஜயோகம் இருக்குது.
சரி, முதலாவது பலன் என்ன இருக்கும்? நல்லா பாருங்க. முதல் பலன் சந்திரனுடைய கால்களை போறாரு. நான் வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர் போகணும், வேலைக்காண்டி வெளிநாடு மாத்த போறேன், இல்ல வேலையை மாத்த போறேன், இல்ல பிசினஸ் மாத்த போறேன், தொழிலை மாத்த போறேன் வெளிநாட்டுல, கண்டிப்பா பண்ணிக்கலாம். இது கேரண்டியா சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த குரு பகவான் போறதுனால வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த ஜூன் மாசத்துல வருது. நான் வேலை வந்து எனக்கு ரொம்ப தூரத்துல வருது, ரொம்ப இடம் விட்டு இடம் தள்ளி போறேன்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்துருச்சு. நீங்க போய் தான் ஆகணும். ஒரு வெளிநாடு வெளியூர்ல வேலை மாத்துவீங்க, வேலை கிடைக்கும் சில பேருக்கு. சில பேர் வெளிநாட்டை விட்டு வேற கண்ட்ரியை நான் ஷிஃப்ட் பண்ண போறேங்கிற அனுகூலம்லாம் நிறைய பேருக்கு வருது, பாத்துக்கோங்க. அதை நான் சொல்லிடுறேன். நான் இடம் விட்டு இடம், வெளிநாடே வெளியூரே நான் போக போறேன், வேற கண்ட்ரியை நான் மாற போறேன் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் இருப்பீங்க தனுசு ராசிக்காரர் எடுத்து பார்த்து. அப்ப வேலை உத்தியோகம் இடம் மாற்றம், வெளிநாடு மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். இது எந்த ஒரு தடையும் வராது. ஏதோ திடீர்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வருது பாத்துங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை, பெருசா உள்ள பிரச்சனையை பேஸ் பண்ண போறீங்க பாத்துக்கங்க இந்த காலகட்டத்துல. இது எல்லாமே அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஏன் திடீர்னு ஒரு பிரச்சனையை பேஸ் பண்ண போறீங்க? எட்டாம் வீட்டு அதிசாரத்துல போறப்ப திடீர்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நான் வரப்போகுது. தொழில் பண்ணக்கூடிய நபரெல்லாம் பாருங்க, கடன் வாங்கியாச்சும் நம்ம பிசினஸ் பண்ணணுங்கிற எண்ணங்கள் வந்துடும். இப்ப சொந்தமா தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், லாபங்கள் இனிமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது தனுசு ராசிக்கு, பாத்துக்கணும். ஏன்னா தொழிலுக்குள்ள அதிபதி நல்லா பாருங்க, தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். ஏன் தொழில் நல்லா இருக்குன்னா, அந்த புதன் பகவான் வந்து ஒரு சில இதுக்கப்புறம் பார்த்தா நேரா அவர் எங்க இருந்து பாக்குறாருன்னா உங்க ராசியை பாக்குறாரு. கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை புதன் வந்து பாக்குறாரு. புதன் பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு, பிளஸ் சுக்கிரன் பாக்குறாரு. அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல தொழிலுக்குள்ள கிரகங்கள் திசாபுத்தி நடத்தாம பாத்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா சூப்பரான ஒரு அனுகூலம் இருக்குது. ஏன்னா அவரே உங்களை பாக்குறாருங்க.
77
தொழிலுக்குள்ள அதிபதி உங்களை பாக்குறாரு. அதனாலதான் இங்க தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்போ ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்குது. படிக்கக்கூடிய மாணவெல்லாம் பாருங்க, கல்விகள் எல்லாமே ஒரு தடைப்பட்டுச்சுல, நினைச்ச சப்ஜெக்ட் எடுக்க முடியல, நல்ல ஒரு மாற்றத்தை சரியா கொடுக்கல. இனிமே கல்வியை பத்தி எந்த ஒரு மனசுலையும் போட்டு நீங்க ரொம்ப குழப்பம் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா கல்விக்காரகன் புதன் வந்து ஆட்சி பலமாகிறார் எங்க மிதுன ராசியில.
97.
ஆட்சி பலமாயி உங்க ராசியை அவர் பார்க்கிறார். அதனாலதான் இங்க படிப்பு கல்வி சூப்பரா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு பாருங்க. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு நான் அரசாங்கம் எக்ஸாம் எழுத போறேன், ஒரு இதுல நான் பாஸ் பண்ணிட்டு மறு இதுக்கு நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. நல்ல ரிசல்ட்டு மாணவ மாணவிகளா கண்டிப்பா இருக்குது இந்த ஜூன் மாச பலன். அப்ப படிப்பு கல்விக்கு நான் டாப்பான ஒரு பொசிஷன் சொல்லுவேன். ஏன்னா அவர் செவ்வாயுடைய கால்களை போறார். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா நல்லா ஒரு பலமா இருக்காரு உங்க அமைப்புல. சொந்த வீட்டுக்கு வர்றாரு ஜூன் மாசம். ஜூன் மாசம் சொந்த வீட்டுல தான் செவ்வாய் இருக்கிறார். அதனால நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு இந்த படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு மாற்றம் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் கண்டிப்பா வரணும். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல டைமிங். என்னை பொறுத்தவரையும் படிப்பு கல்வியில நல்லா இருக்குது. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. நீங்க எந்த கமிஷன் துறையா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா வருது. கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சொல்றேன். அது எந்த வேலையா இருக்கட்டும், டீச்சிங் லைன்ல இருக்கட்டும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லா இந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொண்டு போய் கொடுக்குறாரு. நிறைய பேர் திருமணத்துல தடை இருந்துச்சு பாருங்களேன், அந்த தடைகள்லாம் இருக்காது. திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வருது. மனசுக்கு பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது, இனிமே வரும். திருமணத்துல தடைகள் இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வருது பாருங்க. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரம் வருது. எல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாமே அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா இப்ப ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, ஜூன் 14க்கு அப்புறம் பாருங்க அந்த வழக்குகள் உடையும் பாருங்க. ஏன்னா அந்த கிரகம் எல்லாமே உங்க ராசியை பாக்குதுங்க. அதனால சொல்றேன். புதன் பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறா. அப்ப அந்த வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். நீங்க வீட்டுக்காண்டி லோன் கேட்குறீங்க, இல்ல தொழிலுக்காண்டி லோன் கேட்குறீங்க, அந்த லோன்லாம் சாங்ஷன் ஆகும். இந்த ஜூன் மாசத்துல எல்லா கிரகம் பாக்குறதுனால, உங்க ராசியை பாக்குறதுனால இங்க பிரச்சனை முடிவுக்கு வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை, கலகம்லாம், தடையெல்லாம் நீங்க போகுது. பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் நல்லா அனுகூலமா வருது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா போவீங்க. அரசியல்லாம் நிறைய பேர் சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அறிவு கூர்மை பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யும்.
ஏன்னா 7ஆம் இடத்துல பாருங்க, சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறால அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி எதிர்பார்த்த லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்றது, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய யோகங்கள் இருக்கிறது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் 11 கூடியவர் வந்து 7ஆம் பாவத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு பலன். அடுத்து 9ஆம் வீடு பாக்கியாதிபதி சூரியன் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். அது இன்னொரு பலம். அடுத்து வந்து புதன் பகவானே சேர்ந்து 10ஆம் வீட்டு சேர்ந்து பார்க்குறார். அப்ப மிகப்பெரிய பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை காட்டுது. அதாவது லாட்ரி யோகம். அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். லாட்ரி யோகத்துல சொல்றேன். இந்த அமைப்பெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு தடை ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நான் போகணும் போறேன்னா கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், மருத்துவ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே உங்களுக்கு வருது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் இனிமே வரக்கூடிய எதிர்காலம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எப்போதுமே பாருங்க, இதுல பிறந்துட்டா பாருங்க, இவங்க கொஞ்சம் எதுலையுமே பாருங்க ஒரு இயற்கையான ஞான அறிவு இருக்கும் இவங்களுக்கு. எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எல்லா வேலையும் ஒரு பார்த்தவனா அந்த செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே ஒரு வேலையை ஒப்படைங்களேன், அந்த வேலையே அதை மைண்ட்ல போட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டே இருப்பாருங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் நல்ல ஒரு ஞான அறிவு இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவர் அறிவை நல்லா யூஸ் பண்ணாருன்னா எல்லாமே ஜெயிச்சிருவாரு. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும் பயங்கரமா சிந்திக்கிற குணம் நிறைய இருக்கும். கொஞ்சம் தனிமையை விரும்புவார். அந்த கூட்டம்னா அவருக்கு பிடிக்காது. தனிமையை நோக்கி செல்லக்கூடிய ஆள். இதுலயுமே ஞான அறிவு இவருக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும் மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. ஏன் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாருன்னு 10ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. இங்கே 10ஆம் பாவத்துல அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், 8ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, அது கன்ஃபார்மா தெரியுது. மூல நட்சத்திரக்காரங்க ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல இப்ப ஜூன் மாசத்துல இருந்து கொஞ்சம் ஒரு குழப்பத்தை அப்படியே உண்டு பண்ணுவார். சந்திரன் கேது அப்படியே குழப்பத்தை அப்படியே உண்டு பண்ணும், அப்படியே ஒரு மனக்குழப்பமா இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். இடம் மாற்றம் நீங்க ஏதோ ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க, அது வருது. அது வெளிநாடு வெளியூர் ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா காட்டுது. அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு எதிர்காலத்துல சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம், வெளி இது மாதிரி போறது எல்லாமே சூப்பரா என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றம் அது நல்லதா வருது, நல்லதா பயன்படுத்திங்க, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி, இது சம்மந்தம் எல்லாமே ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது மூலத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம், சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே பண்ணுவீங்க. மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா கொண்டு போவார்.
டெய்லர் துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஆசை இருக்கும், லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும். உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசை பொறுத்தவரை புராணத்துல பிறந்தவங்க நட்சத்திர ஏழாம் இடத்துக்கு போறாங்க. நிறைய பேர் திருமண பேச்சுகள் பேசுவாங்க. திருமண பேச்சுகள் நல்லா சாதகமா வர்றதுக்கு பெண்ணால ஒரு அனுகூலம் கிடைக்கும், ஆணால ஒரு அனுகூலம் கிடைக்கும். மெயினா இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும், ஏதாச்சும் நீங்க ஒரு வழக்கை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இந்த நேரம் சூப்பர் நேரம். படிப்பு, கல்வி, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகும். கணவன் ஒற்றுமை, குடும்பத்துல வருமானம் சார்ந்த விஷயம் பிரச்சனை எல்லாமே சரியாகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்குற யோகம் இல்லை விற்கிற யோகம் இதெல்லாமே வருது. நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போது பார்த்து தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. ஏதோ ஒரு சேஞ்ச் பண்ண போறீங்க, நல்ல ஒரு மாற்றமா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. பூராணத்துல பிறந்தவங்க, அது உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே எதிரி பகையா பிரச்சனையா சந்திச்சிட்டீங்க, சந்திச்சிங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை பார்த்தீங்க, கூட்டத்தில் பிரச்சனை பார்த்தீங்க, கலகம் பார்த்தீங்க, எதிரி பார்த்தீங்க, கடன் பார்த்தீங்க, பகை பார்த்தீங்க, எல்லாமே பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு சிந்தனை இல்லை, எதுவுமே ஒரு கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு குழப்பத்துல இருந்தீங்க. இதெல்லாம் இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு வரப்போகுது. செலவா இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு, நிறைய செலவா குடும்பத்துல ரொம்ப கொடுத்துட்டாரு. இனிமே செலவு வராது, கடன் வராது, பகை வராது, எது வராது. நிரந்தரமான ஒரு அனுகூலம் வருது. மெயினா திருமண வாழ்க்கை தம்பதிகள் சூப்பரா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கள் ஒரு நல்ல பேரை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் வருது, தொழில் உத்தியோக மாற்றம் வருது, ஒரு ப்ரொமோஷன் வருது, அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலம் வருது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பாக்குறீங்க. எப்ப ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறப்போகுது. யாருக்கு? உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போற தவிர்த்துருங்க இந்த நேரம் மட்டும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறது, கூட்டம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்ற இதை பத்தி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் ஜூன் 14க்கு அப்புறம் தான் நல்லா இருக்குது. இப்போ வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.